ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2183வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகத்தின் 24வது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். இந்த மூன்றாம் தசகம் 21வது பாட்டிலிருந்து 30ஆம் பாட்டு வரை நாயகி பாவனையிலே அமைந்த பாடல்கள். சென்ற பாசுரத்திலே பெரிய திருவடியாகிய கருடன் வந்து தாங்கள் இருவரும் தலைவனும் தலைவியும் சந்தித்து கொண்ட வேளையில் எம்பெருமானை அழைத்துச் சென்று விட்டான் என்று சொன்னாள் பரகால நாயகி. அப்படி அழைத்துச் சென்றதை குறித்து பரகால நாயகியின் தோழி, எம்பெருமானே உனக்கு வசப்பட்டவனாயிருக்கும் போது அவனுடைய சொத்தான கருடனும் உனக்கு வசப்பட்டவனாகத்தானே இருப்பான். அத்துடன் எம்பெருமானுடைய மனைவியருக்கு கருடன் இயல்பாகவே அடிமையாக இருப்பவன் அல்லவா? அப்படிப்பட்ட கருடன் எம்பெருமானுக்கு தாசனாயிருப்பவன் எப்போதும் எம்பெருமான் முன் கைகூப்பிக் கொண்டு நிற்கிறான் அல்லவோ? ஆக இப்படி இரண்டு வகையிலும் உனக்கு வசப்பட்டிருக்கும் கருடனுக்கு போகாதே நீ என்று கட்டளையிட்டிருக்கலாமே என்று தோழி கேட்க, அதற்கு பதிலாக பரகால நாயகி, கருடன் ஒருவன் மட்டுமே வந்திருந்தால் அப்படி செய்திருக்கலாம். பரமபதத்தில் உள்ள நித்தியசூரிகள் அனைவரும் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். எம்பெருமானும் முன்போல் இல்லாமல் வடிவின் நிறைவாலும் மேன்மையாலும் அணுக முடியாதவராயிருந்தார். அதனால் அருகில் சென்று வார்த்தை சொல்ல முடியவில்லை என்கிறாள் இந்த பாசுரத்திலே. இனி பாசுரத்தை பார்க்கலாம். இரு கையில் சங்கு இவை நில்லா, இரு கையில் சங்கு இவை நில்லா, எல்லே பாவம், எல்லே பாவம். இலங்கு ஒலி நீர் பெரும் வவ்வம் மண்டி உண்ட, இளங்கொலி நீர் பெரும் வவ்வம் மண்டி உண்ட பெருவயிற்ற கருமுகிலே ஒப்பர் வண்ணம், பெருவயிற்ற கருமுகிலே ஒப்பர் வண்ணம். பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர் சூழ, ஒரு கையில் சங்கு ஒரு கையில் மற்றொரு ஆழி ஏந்தி, ஒரு கையில் பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர் சூழ, ஒரு கையில் சங்கு ஒரு கை மற்ற ஆழி ஏந்தி, உலகுண்ட பெருவாயர் இங்கே வந்து, உலகு உண்ட பெருவாயர் இங்கே வந்து, என் பொறுகயல் கண் நீர் அரும்ப புலவி தந்து, என் பொறு கயல் கண் நீர் அரும்ப புலவி தந்து, புனலரங்கம் ஊரென்று போயினாரே, புனலரங்கம் ஊரென்று போயினாரே. இரு கையில் சங்கு இவை நில்லா எல்லே பாவம், இளங்கொலி நீர் பெரும்பப்பம் மண்டி உண்ட பெருவயிற்ற கருமுகிலே ஒப்பர் வண்ணம், பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர் சூழ, ஒரு கையில் சங்கு ஒரு கை மற்று ஆழி ஏந்தி, உலகுண்ட பெருவாயர் இங்கே வந்து என் பொறுகயல் கண் நீரரும்ப புலவி தந்து புனலரங்கம் ஊர் என்று போயினாரே என்பதுதான் இன்றைய பாசுரமாகும்.
இனி இந்த பாசுரத்திற்கான பத உரை பார்க்கலாம். உலகுண்ட பெருவாயர் இங்கே வந்து என் பொறு கயல் கண் நீர் அரும்ப புலவி தந்து. பிரளய காலத்தில் உலகங்களை எல்லாம் அமுது செய்த பெரிய திருவாயை உடையவரும் இங்கே வந்து ஒன்றோடொன்று ஒத்திருக்கும் கயல் மீன்களைப் போன்ற என் கண்களில் இருந்து நீர்த்துளிகள் துளிர்க்கும்படி பிரிவு துன்பத்தை உண்டாக்கி இளங்கொலி நீர் பெரும்பொப்பம் மண்டி உண்ட விளங்குகின்ற ஒளியை உடைய நீர் நிறைந்த பெருங்கடலில் ஆழ்ந்து நீரை பருகின. பெருவயிற்ற கருமுகிலே ஒப்பர் வண்ணம், பெருவயிற்ற கருமுகிலே வண்ணம் ஒப்பர் பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர் சூழ. பெரும் வயிற்றையுடைய கார்மேகத்தின் நிறத்தை ஒத்தவரும் பெருமான் ஒத்தவருமான பெருமான் பெரும் பக்தியுடைய வைகுந்தத்து அமரரும் முனிவரும் சூழ்ந்து நிற்க, ஒரு கையில் சங்கு மற்றொரு கை, ஒரு கையில் சங்கு ஒரு கை மற்ற ஆழி ஏந்தி, ஒரு திருக்கையிலே திருச்சங்கையும் மற்றொரு திருக்கையிலே திருவாழியையும் தரித்து கொண்டு புனலரங்கம் ஊரென்று போயினாரே. நீர்வளம் பொருந்திய திருவரங்கம் நம்மூர் என்று சொல்லிவிட்டு அகன்று போனார். அதுவே காரணமாக இரு கையில் சங்கு இவை நில்லா எல்லே பாவம். எனது இரண்டு கைகளிலும் இந்த சங்கு வளையல்கள் கழன்று ஒளிந்தன, என்ன பெரிய பாவமோ, நான் என்ன பாவம் செய்தேனோ என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். இந்த பாசுரத்தில் திரண்ட பொருளை பார்க்கலாம். அவன் உனக்கே வசமான பின்பு அவனுடைய ஆணைக்குட்பட்ட கருடாழ்வானும் உனக்கு வசம் அல்லவா? அன்றியும் நீ அவனுக்கு தலைவியாதலால் கருடாழ்வான் உனக்கு அடியவன் அல்லவோ என்று தோழி கேட்க பரகால நாயகி கூறுகிறாள். கருடாழ்வான் ஒருவனே ஆகில் நான் அவனை போக வேண்டாம் என்று சொல்லலாம். பரமபதத்தில் உள்ள அனைவரும் பெருமானை சூழ்ந்து கொண்டனர். அப்பெருமானுடைய திருமேனி அழகாலும் மேன்மையாலும் நான் துணிந்து அணுகி ஒரு சொல் சொல்ல வாய்ப்பே இல்லை என்கிறாள். பிரளய காலத்தில் உலகங்களையெல்லாம் அமுது செய்த திருவாயை உடைய பெருமான் வந்து நின்றார். ஒன்றோடொன்று ஒத்திருக்கும் கயல் மீன்களைப் போன்ற என் கண்களில் இருந்து நீர்த்துளிகள் துளிர்க்கும்படி பிரிவு துன்பத்தை உண்டாக்கி பெருங்கடலில் ஆழ்ந்து நீரை பருகிய பெருவயிற்றை உடைய கரிய மேகத்தின் நிறத்தைப் போல் வடிவுடையவர் இவர். ஒரு கையிலே சங்கும் ஒரு கையிலே சக்கரமும் தரித்திருந்தார். பாகவதர்களும் மனநசீலரும் முனிவர் நித்திய சூரிகளும் சூழ்ந்து நிற்க தனது பேரெழிலோடும் மேன்மையோடும் விளங்கினார். நீர்வளம் பொருந்திய திருவரங்கம் நமது திருத்தலம் என்று சொல்லி பிரிந்து போனார். என் கைகளில் வளைகள் கழன்று போயின, என்ன பாவமோ.
உலகுண்ட பெருவாயர் இங்கே வந்து என் பொறுகையல் கண்ணீர் அரும்ப புலவி தந்து இளங்கொலி நீர் பெரும்பவ்வம் மண்டி உண்ட பெருவயிற்ற கருமுகிலே ஒப்பர் வண்ணம் பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர் சூழ ஒரு கையில் சங்கு ஒரு கை மற்ற ஆழி ஏந்தி புனலரங்கம் ஊர் என்று போயினாரே. இரு கையில் சங்கு இவை நில்லா எல்லே பாவம் என்று கொண்டு கூட்டி பொருள் பார்த்தால் அற்புதமாக புரியும். அடுத்து வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை விவரணம் பார்க்கலாம். இரு கையில் சங்கு இவை நில்லா, தாம் என்னை விட்டு பிரிந்து போனதல்லாமல் தான் பிரிந்து போகும்போது அவருடைய ஸ்பர்சம் பெற்றது என்னும் காரணத்தால் எனக்கு ஆறுதல் அளிக்கும் என் கையில் உள்ள வளைகளும் எனக்கு துணையாகாதபடி என்னை விட்டு பிரிய செய்து போனார். கையில் சங்கு நில்லா, அவர் பிரிந்த போதே பிரிவாற்றாமை என்னிடம் வந்து சேர்ந்தது. கையில் வளைகளை பார்த்தால் அவை அவருக்கு முன்பே கழன்று விட்டன. அவர் போனாலும் அவருடைய போகத்திற்கு கருவியாயிருந்த வளைகள் இருந்தால் அவற்றைக் கண்டு உயிர் தரிக்கலாமே என்று எண்ணினேன். இந்த கை மெலிந்து விட்டதால் கழன்று விட்டதோ என்று மற்ற கையை பார்த்தாள் இரு கையில் சங்கு நில்லா, அதுவும் அதற்கு முன்னே கழன்று கிடந்தது. ஆதலால் இரு கையில் சங்கு இவை நில்லா என்கிறாள். இவை நில்லா, அவர் பிரிந்தார் என்றால் இவையும் என்னை பிரிய வேண்டுமா? எனக்கு சுவாமியாய் சுதந்திரராய் அவர் பிரிவதை தடுக்க முடியாது. என் உடைமையான வளையும் போக வேண்டுமோ? அறிவுடைய சேதனராகையாலே என்னிடம் ஒரு குறை கண்டு அவர் போகலாம். அறிவற்ற இந்த வளைகளும் போக வேண்டுமோ என்று கேட்கிறாள். ஒரு நாள் வந்து கலந்தவராகையாலே அவர் பிரியக்கூடும். எப்போதும் என் கையில் இருக்கும் இவையும் பிரிய வேண்டுமா? அந்த வளைகளும் பிரிய வேண்டுமோ? இவை நில்லா, நம் கைக்கு அடங்காதவராகையாலே அவர் போனார். நம் கைக்கு அடங்கிய இவையும் போக வேண்டுமோ? அவர் நின்றாலும் இவை நிற்க மாட்டா என்று தோன்றுகிறது. நில்லா போகேல் என்று சொன்ன பின்பும் அவர் போனது போல பலகாலும் எடுத்தெடுத்து கையிலே இட்ட போதும் ஒவ்வொரு முறையும் அவை கழலுகையாலே நில்லா என்கிறாள். எல்லே, எல்லே என்றால் என்னே, வருத்தத்தை காட்டக்கூடிய ஒரு சொல். என்னே பாவம். அறிவுடையது அறிவற்றது என்னும் வேற்றுமை இல்லாமல் என்னோடு தொடர்புடைய சேதனரான அவரைப் போலே அறிவற்ற இந்த வளையும் எனக்கு உதவாதொழிந்ததே. என்னுடையது என்று நான் எதை நினைத்தாலும் அது எனக்கு உதவாமல் போகிறதே. அவர் எனக்கு உதவாமல் போவதற்கு காரணம் என்னோடு கொண்ட தொடர்பே அல்லவா? பாவம், ஒரு நாள் வந்து சேர்ந்த அவர் போனால் போகட்டும், என் கையிலிருந்தும் போவதற்கு காரணம் என் பாவமே அல்லவோ?
எல்லே பாவம், என்னிடம் வருவதற்கு முன்பும் பின்பும் உகப்புடனே இருக்கையாலே அவர் புண்ணியத்திற்கோர் எல்லை இல்லை என்று விளங்குவது போல் எப்போதும் துன்பப்படும் என் பாவத்திற்கும் ஓர் எல்லை இல்லை என்று தோன்றுகிறது. தானே வந்து கலந்தவரை அனுபவிக்க கொடுத்து வைக்காத பாவத்திற்கு மேலே ஆறுதல் அளிக்கும் இவ்வளைகளும் உதவாமல் போம்படி அல்லவோ என்னுடைய பாவத்தின் மிகுதி இருக்கிறது என்று வருந்துகிறாள் பரகால நாயகி. இளங்கொலி நீர் பெரும்பவ்வம் மண்டி உண்ட பெருவயிற்ற கருமுகிலே ஒப்பர் வண்ணம். தன்னோடு கலந்து பிரிந்து போகிற போது அவர் வடிவில் பிறந்த புதிய ஒளியை சொல்கிறாள். இத்தொடரிலே இளங்கொளி நீர் பெரும் பவ்வம் மண்டி உண்ட பெருவயிற்ற கருமுகிலே என்பது வரையில் இவளை ஈடுபடுத்தி ஆட்கொண்ட அவனது திருமேனிக்கு உதாரணம் சொல்கிறது. இளங்கொலி நீர், இலங்கு ஒலி நீர் பெரும்பவ்வம் மண்டி உண்ட பெரும்பயிற்ற கருமுகிலே என்பது வரையில் இவளை ஈடுபடுத்தி ஆட்கொண்ட அவனது திருமேனிக்கு உதாரணம் சொல்கிறது. நீர் நிறைந்த பெருங்கடலில் ஆழ்ந்து நீரை பருகிய கருமுகிலை ஒத்த நிறத்தை உடையவன் எம்பெருமான் என்கிறது. நீர் நிறைந்த பெருங்கடலில் ஆழ்ந்து இளங்கொலி நீர் பெரும்பவ்வம் மண்டி உண்ட பெருவயிற்ற கருமுகில். நிறைந்த நீர் நிறைந்திருக்கிறது கடலிலே, அதிலே ஆழ்ந்து நீரை வயிறுமுட்ட பருகிய கருமுகிலை ஒத்த அந்த மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன் எம்பெருமான் என்கிறது இந்த வாக்கியம். கார்மேகத்தால் பருகப்பட்ட கடல் உப்பு முதலானவை சேர்ந்திருக்கையாலே குறைந்த ஒளியாயிருக்கும். அதில் அந்த அசாரமான உப்பு முதலானவற்றை விட்டு நீரை மட்டும் பருகையாலே இயல்பான சிறந்த ஒளியை உடையது மேகம் பருகிய நீர் என்று காட்டுகிறது இலங்கொலி நீர் என்ற பதம். பெருவெள்ளம் மண்டி உண்ட, மிக ஆழமான கடலில் உள்ள நீர் முழுவதையும் பருகி பெருங்கடலை வெறுந்தரையாக்கிய ஓர் காளமேகம் போன்றது இவருடைய திருமேனியின் நீல நிறம். என் ஒளிவளையும் மாநிறமும் கொண்டார் என்கின்றபடியே என் வடிவில் இருந்த ஒளியும் கம்பீரியமும் என்னை விட்டு அவரிடம் குடிகொண்டது என்னும்படி அல்லவா இருக்கிறது அவர் வடிவு. பெரும்பவ்வம் என்று ஏழு உலகங்களையும் விழுங்கின நன்னீர் கடலை சொல்கிறது. மண்டி உண்ட மணலோடே பருகின என்றோ பெரிய ஆர்வத்தோடு மேல் விழுந்து பருகின என்றோ பொருள் கொள்ளலாம். இவளோடு கலக்க வந்தபோது இருந்த பேரார்வமும் இவளிடமிருந்த அழகு கடலை வற்றச் செய்தபடியும் அவர் திருமேனியிலே விளங்கி இருக்கிறது என்பது கருத்தாகும். பெருவயிற்ற இவரிடம் உள்ளதை முழுவதும் உட்கொண்ட பிறகும் பேரார்வம் நீங்காமல் இன்னும் கொள்ள வேண்டும் என்று இருந்தபடி பெருவயிற்ற. கருமுகிலே ஒப்பர் வண்ணம், இது எம்பெருமானுக்கு இயற்கையாக உள்ள நிறத்தை சொல்லுவது அல்ல, இவளை வெற்றி கொண்டதால் ஏற்பட்ட மிக்க அழகை சொல்லுகிறது. நாராயண அனுவாகத்தில் சொன்னபடி ஓர் கார்மேகத்தை ஒரு மின்னல் தழுவினார் போலே உள்ள இயற்கையான அழகுக்கு மேலே இத்தலைவியுடைய அழகும் அவனிடம் குடிகொள்ளுகையாலே வடிவழகு இரண்டு பங்காய் இருந்தது என்று உரைக்கிறார். பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர் சூழ, ஒரு கையில் சங்கு ஒரு கை மற்ற ஆழி ஏந்தி உலகுண்ட பெருவாயர். அவருடைய வடிவில் நிறைந்திருந்தபடியும் அவரை சூழ்ந்திருந்தவர்கள் இருந்தபடியும் அவர் மேன்மை இருந்தபடியும் நீ காணப்பெற்றிலேயே என்று தோழியை பார்த்து சொல்கிறாள் தலைவி. பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர் சூழ, என்னை பிரிந்தபோது அவரை சூழ்ந்து கொண்டவர்கள் ஒருவர் இருவர் அல்லர். அமுதம் கடைந்த போது தேவர்கள் சூழ்ந்து நின்று காத்தது போல அல்லவா என்னை பிரிந்தவுடன் அவருடைய பரிஜனங்கள் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். பெருந்தவத்தர், பெரிய தவமான பக்தியை உடையவர்கள் பெருந்தவத்தர். வணக்கொடை தவநெறி என்று நம்மாழ்வாரும் பக்தியை சொன்னார் அல்லவோ. அருந்தவத்து முனிவர், பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர், வைகுந்தத் அமரரும் முனிவரும் என்று திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் சொன்னது போல அவரே வைகுந்த தமரர் என்று கைங்கரிய நிஷ்டர்களான நித்தியசூரிகளையும் முனிவரும் என்று குண அனுபவத்தை முக்கியமாக கொண்ட குணநிஷ்டர்களையும் குறிக்கிறார். இங்கு பெருந்தவத்தர் என்று கைங்கரிய நிஷ்டர்களான நித்தியசூரிகளையும் அருந்தவத்து முனிவர் என்று குண அனுபவத்தை முக்கியமாக கொண்ட குணநிஷ்டர்களையும் குறிக்கிறது. முந்தியவர்கள் பக்தியினாலேயே கைங்கரியம் செய்பவர்கள் பெருந்தவத்தர். பிந்தியவர்கள் அருந்தவத்து முனிவர் பக்தியினாலே குண அனுபவம் செய்பவர்கள். அதனாலேயே தவமாகிற பக்தி இருவருக்கும் உண்டு என்பது காட்டப்பட்டது. அருந்தவத்து முனிவர் என்னும் குணநிஷ்டர்கள் எம்பெருமானும் அவனுக்கு கைங்கரியம் செய்யும் கைங்கரிய நிஷ்டர்களும் பரிமாறும் பரிமாற்றத்தையே தங்களுக்கு போகமாக கொண்டிருக்கையாலே இந்த சிறப்பை கருதி அவர்களை அருந்தவத்து முனிவர் என்கிறார். சூழ தாங்கள் அடிமைப்பட்டவர்கள் என்பதையும் அவன் சுவாமி என்பதையும் உணர்ந்து இருப்பவர்களாகையாலே அவனை பாதுகாப்பதற்காக அனைவரும் அவனை சூழ்ந்து கொண்டார்கள். பரிவு உடையவராய் எவரும் நெருங்க முடியாதபடி நாலு புறமும் சூழ்ந்து நிற்கையாலே அவனை அணுகி என்னை விட்டு போகாமல் தடுக்க முடியவில்லை என்பது கருத்து. ஒரு கையில் சங்கு, ஒரு கை மற்ற ஆழி ஏந்தி அவருடைய பரிஜனங்களை ஒரு விதமாக கடந்து சென்றாலும் குளிமித்தேவர் குழாங்கள் கைதொழ சோதி வெள்ளத்தின் உள்ளே எழுவதோர் உரு என்று நம்மாழ்வார் காண்கிறபடியே அணுக முடியாதபடி அவன் பரஞ்சோதியாய் நிற்கிறான்.
ஒரு கையில் சங்கு, மறுகை மற்ற ஆழி ஏந்தி சங்கு சக்கரங்களை தரித்திருப்பதே அன்றோ மேன்மைக்கு எல்லை. வடிவார் சோதி வலத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு என்று திருப்பல்லாண்டிலே கூறிய பெரியாழ்வாரைப் போலே எம்பெருமானை சூழ்ந்திருக்கும் அமரரும் முனிவரும் பல்லாண்டு பாடுகிறார்கள். ஒரு கையில் சங்கு, முருகை மற்ற ஆழி ஏந்தி கூடியிருந்த போது தன்னோடு பரிமாறிய இரு கைகளும் பிரிந்த போது எப்படி இருந்தன என்பதை காட்டுகிறார். என்னோடு கூடியிருந்த போது என் கையை பிடித்த கையும் என் காலை பிடித்த கையும் அல்லவோ நித்தியசூரிகளுக்கு பிராபியம் இருந்தன என்கிறார். அக்கைக்கு என்னுடைய கைகால் முதலிய அவயவங்கள் பிராபியம் ஆனார் போலே அவர்களுக்கு அந்த கை பிராபியமாயிருந்தது. கலந்த போது என்னோடு பரிமாறின நீர்மை ஒப்பற்றதாயிருந்தது போலே பிரிந்தபோது நித்திய சூரிகளோடும் சங்கு சக்கரங்களோடும் கூடியிருந்த மேன்மையும் ஒப்பற்றதாயிருந்தது. கலந்த போது காட்டிய நீர்மைக்கு எல்லை இல்லாதது போலே போகிறது போது காட்டிய மேன்மைக்கும் எல்லை இல்லாமல் இருந்தது. உலகுண்ட பெருவாயர் இத்தொடரால் பிரளய காலத்தில் உலகை பிரளய ஆபத்திலிருந்து காப்பாற்றிய பெருமையை சொல்லுகிறது அல்ல. உலகுண்ட பெருவாயர் இந்த தொடரால் பிரளய காலத்தில் உலகை பிரளய காலத்திலிருந்து ஆபத்திலிருந்து காப்பாற்றிய பெருமையை சொல்லுகிறது அல்ல. வந்து கலந்தவன் ஸ்ரீ ராமபிரான் ஆகையால் அவனுடைய தன்மையை சொல்கிறது. அதாவது பிரளய காலத்தில் உலகுக்கு அவரை ஒழிய புகலிடம் இல்லாதது இருந்தது போலே என்னோடு கலக்க வருகிற போது தமக்கு வேறு புகலிடம் இல்லாதவர் போலே வந்தார் என்பதை உணர்த்துகிறது. இங்கே வந்து அவர் வந்து ஸ்வீகரிப்பதனாலேயே ஜீவனால் அவரை அனுபவிக்க முடியும் என்னும் பரகத ஸ்வீகாரம் தோற்றுகிறது. ஜீவனை கடாட்சிப்பதற்கு அவனே வந்து அவதரித்தது போல போகம் அளிப்பதற்கும் அவனே வந்தான் என்றபடி. பொறுகயல் கண் நீர் அரும்ப புலவிதந்து அவர் வந்து என்னோடு கலந்ததால் நான் பெற்ற பேறு இதுவல்லவோ என்கிறாள் பரகால நாயகி. ஒரு கயல் கண், ஒன்றோடொன்று ஒத்திருக்கும் இரு கயல் மீன்களைப் போன்ற கண்கள், ஒன்றுக்கொன்று அவையே உபமானமாகுமே ஒழிய வேறு உபமானம் இல்லாத கண்கள். ஒரு கயல் கண். கயல் கண் என்று திரிந்து கொண்டே இருக்கும் மீனை உவமையிடுகையாலே இவனோடு கலந்த போது உண்டான ஆனந்தத்தாலே கண்ணீரில் கண்ணில் விளைந்த பரபரப்பை சொல்கிறது. நீர் அரும்ப அப்படி ஆனந்தப்பட்ட கண் இப்போது துன்பக் கண்ணீராய் துளிர்ப்பதாயிற்றே.
அரும்ப பொழிய என்று சொல்லாமல் அரும்ப என்று சொன்னதால் பிரிவு நெருப்பாலே உள்ளே உலர்ந்திருக்கிறபடியால் கண்ணீர் பொழிய இயலவில்லை, துளிர்க்கிறது, அரும்புகிறது என்பது கருத்து. புலவி தந்து துன்பத்தை தந்து வீவில் இன்பம் மிக வெள்ளை நிகழ்ந்தனம் என்று திருவாய்மொழியிலே சொல்கிறபடியே தன்னை அடைந்தவர்களுக்கு இன்பம் விளைவிக்கக்கூடிய அவனல்லவோ எனக்கு துன்பத்தை தந்தான், துன்பத்தை விளைவித்தான். தந்து அவர் தம்முடைய பொற்கிளியிலிருந்து அவிழ்த்து தந்த பெருந்தனம் இதுவல்லவோ என்கிறாள். அவனை பிரிந்தபோது இப்பாடுபடுவது உண்மையில் பெரும் பேரல்லவோ? இந்த பேரு தன் முயற்சியால் சாதிக்கப்பட்டது அன்று, எம்பெருமானுடைய வன்மையாலே வந்தது என்பதை தந்து என்று காட்டுகிறாள். புனலரங்கம் ஊரென்று போயினாரே, தாம் என்னை விட்டு போகும்போது நான் உயிர் தரித்திருக்க வேண்டும் என்று கருதி, என்னை விட்டு போகிறார் அவர், அதன் பின் நான் உயிர் தரித்திருக்க வேண்டுமே, உயிர் வாழ வேண்டுமே என்று கருதி நம்மூர் திருவரங்கம் பெரிய கோயில் என்று சொல்லி போனார். புனலரங்கம் ஊரென்று போயினாரே என்ற இந்த அற்புதமான வியாக்கியான சக்கரவர்த்தியினுடைய உரை மிக நயம்பட அமைந்திருக்கிறது. ஒவ்வொரு வார்த்தைக்கும் தனித்தனியான ஆழமான பொருள்களை காட்டுகிறார். அற்புதமான உரை. இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். இரு கையில் சங்கு இவை நில்லா எல்லே பாவம், இளங்கொலி நீர் பெரும்பவ்வம் அண்டி உண்ட பெருவயிற்ற கருமுகிலே ஒப்பர் வண்ணம், பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர் சூழ ஒரு கையில் சங்கு ஒரு கை மற்ற ஆழி ஏந்தி உலகுண்ட பெருவாயர் இங்கே வந்து என் பொறு கயல் கண் நீர் அரும்ப புலவி தந்து புனலரங்கம் ஊரென்று போயினாரே. இரு கையில் சங்கு இவை நில்லா எல்லே பாவம், இளங்கொலி நீர் பெரும் பவ்வம் மண்டி உண்ட பெருவயிற்ற கர்முகிலே ஒப்பர் வண்ணம், பெருந்தவத்தர் அருந்தவத்து முனிவர் சூழ ஒரு கையில் சங்கு ஒரு கை மற்றாழி ஏந்தி உலகுண்ட பெருவாயர் இங்கே வந்து என் பொறு கயல் கண் நீர் அரும்ப புலவி தந்து புனலரங்கம் ஊரென்று போயினாரே என்ற இந்த பாசுர அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரம காருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.